Welcome to Kalaimani kitchen. இன்னைக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சாம்பார் ஐட்டம் மாதிரி தான் செய்ய போகிறோம். சாம்பார்னால் சா ரெகுலர் சாம்பார் மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அது பேர் வந்து கும்பகோணம் கடப்பான்றது. கடப்பா குழம்புன்றது வேரியேஷன் நிறைய வருது. அதில் ஒரு விதத்தில் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு பாசி பருப்பு வந்து நூற்றம்பது கிராம் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிது. நல்லா ஊறிடுச்சு. இது இதோட ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு தோல் சீவி எடுத்துக்கலாம். இது தோல் சீவி இது இதை ரெண்டாக கட் பண்ணி பருப்போட சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதோட கூட அந்த ஊற வச்ச பாசி பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு உருளைக்கிழங்கு ரெண்டும் போட்டுக்குது. இது முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றணும். இது அடுப்பத்தை வச்சு இந்த குக்கர் வச்சுக்குது. இது நல்லா வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் வேக விடணும். இப்போ பருப்பும் உருளைக்கிழங்கும் வெந்துனுக்குது. அதுக்குள்ளே அது குழம்புக்கு தேவையான மசாலா கொஞ்சம் அரைக்கணும். அது இப்போ நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்கு ஒரு மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு சின்ன துண்டு ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நைஸாக அரைச்சிடலாம். ரெண்டு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இது இறக்கி வச்சுட்டு குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி தேங்காய் எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெய் தாளிச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இப்போ ஒரு நாலு லவங்கம், ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு பிரியாணி இலை, இதில் கடுகு ஒரு அரை ஸ்பூன். இது பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்குது, அதை சேர்த்துடலாம். இது கொஞ்சோண்டு வெங்காயத்துக்கு உப்பு போடலாம். இது பாதி வந்தால் போதும், ரொம்ப வதங்கினா நல்லா இருக்காது. இதில் இப்போ கொஞ்சம் தக்காளி ஒன்று, பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்குது. சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம். இது வதக்கி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்த்துட்டு தேங்காய் அரைச்சதை ஊற்றிடலாம்.
இது வெள்ளையாக தான் இருக்கணும், இதுக்கு மஞ்சத்தூள் போடக்கூடாது. இது இது குருமா கடப்பா வந்து எப்பயும் வெள்ளையாக தான் இருக்கணும். ஒரு சிலர் மஞ்சள் போடுவாங்க, ஆனால் இது வெள்ளையாக இருக்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இது இப்போ தேங்காய் ஊற்றிக்கிறோம், அது சேர்ந்து கொதிச்சு வரட்டும். வெங்காயம் தக்காளி தே தேங்காயெல்லாம் கொதிச்சு வரட்டும். ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா சோம்பு இந்த தேங்காய் எல்லாம் வாசனை நல்லா வாசனையாக இருக்குது. அவ்வளோதான், இது கொச்சிருச்சு. இது இறக்கி வச்சுட்டு பருப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பருப்பு உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா மசிச்சிருச்சு. இந்த உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்து ஒன்று ரெண்டாக ந மசிச்சு இதில் போட்டுடணும். இது லேசாக மசிச்சுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு, அதனால் இதாகிடும். இப்போ இந்த தேங்காய் எல்லாம் வதக்கணும்ல, இதை சேர்த்துடலாம். இந்த உருளைக்கிழங்க பொடியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கையில் கூட மசிச்சுக்கலாம், அப்படியே போட்டு இதுலேயும் சேர்த்து போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் நம்ம உப்பு போட்டோம். இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டுடலாம். இது ஆற ஆற கெட்டி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடணும். இது வானல் கழுவுன இந்த தண்ணியும் சேர்த்துடலாம் அதில். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து கொச்சி வந்துனுக்குது. இதில் நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் போடணும். அப்போ தான் கொஞ்சம் திக்னஸும் கொடுக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம இல்லை அரை தேங்காய் அரைக்கும் போதே கூட நம்ம அதிலே கூட ஒரு ஸ்பூன் போட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு வந்து அப்படி கலக்கி அதில் ஊற்றிடலாம். நல்லா கலந்துட்டு ஊற்றினோம்னா குழம்பு நல்லா திக்காயிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ எல்லாம் சேர்ந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா கரைஞ்சிருச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு அப்படி இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். அவ்வளோதான், இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு லெமன் ஒரு பாதி எடுத்துக்குது. இதில் பாதி தான் இதில் புழிஞ்சிக்கலாம். புளிப்பே நம்ம போடல, தக்காளி மட்டும்தான் போயிட்டுருக்குறோம், புளிப்பு எதுவும் இல்லை. அதனால் இது இறக்கி வச்சு தான் புளியணும். அப்போ கொஞ்சம் கொ கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும்.
இது கும்பகோனம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது குருமா மாதிரியும் இருக்காது, சாம்பார் மாதிரியும் இருக்காது, ரெண்டும் சேர்ந்த கலவை மாதிரி இருக்கும். அது காரம் மசாலா அதிகமாக இல்லை. தேங்காய் பால் போட்டதுன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுனால வித்தியாசமான ஒரு டேஸ்ட் இருக்கும். அதே இது வந்து பூரி சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். அது அப்படியே ஊற்றி நல்லா சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு இட்லி நாலு இட்லி சாப்பிட்றவங்க கூட அதை அதை வந்து எட்டு இட்லி பத்து இட்லி சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட்டு இருக்கும் இது. அது மாதிரி நீங்களும் இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.